வணக்கம் நண்பர்களே, நான் கன்னிக்கோவில் ராஜா. 19 வயசில் ஒரு இளைஞர் சென்னைக்கு வந்து மாவட்ட ஆட்சியாளராக பொறுப்பேற்று தமிழ் மொழியை கற்றுக்கிட்டு, அந்த தமிழ் மொழியில் திருக்குறளை கற்றுக்கிட்டு திருவள்ளுவருக்காக முதன் முதலாக ஒரு நாணயத்தை அச்சிட்டு வெளியிட்டவர். அவர்தான் பிரான்சிஸ் ஒயிட் எல்லிஸ். இவர் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் திருக்குறளை பரப்புவதையே கொள்கையாக வச்சுருந்தார். திருக்குறளுடைய அறத்துப்பால் அந்த 13 அதிகாரங்களை ஆங்கிலத்தில் 1819 மொழிபெயர்த்து உரை எழுதி அச்சிட்டார். 1820 தான் ஜியு போப் பிறக்கிறார். அவருக்கு முன்னாடியே அவர் அச்சிட்டிருக்கிறாரு. இவரோட வாழ்நாளில் திருக்குறளுக்காகவே வாழ்ந்து மடிஞ்சிருக்கிறாரு. இவரை நாம் எப்போதுமே நினைவில் வச்சுப்போம். நன்றி, வணக்கம்.